Welcome to JS Diary Treasure. இன்னைக்கு ஒரு சூப்பரான ட்ராவல் vlog தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பேர்ல் சிட்டி அங்கே தான் போயிருந்தோம். எஸ், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்களே, ஹைதராபாத் தாங்க போயிருந்தோம். சூப்பராக இருந்தது. ஒரு 3 டேஸ் வந்து ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீ புக் பண்ணிவிட்டு ப்ரீ பிளான் பண்ணிவிட்டு அழகாக சென்னையிலேருந்து இந்த வாட்டி வந்து ட்ரெயினில் சூப்பராக ட்ராவல் பண்ணி எக்மோர் ஸ்டேஷன் போய் அழகாக இறங்கினோம். எக்மோரை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது ஸ்டேஷன். பாடா நம்ம ட்ரெயின் வந்துடுச்சுடா, ஹைதராபாத் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து ட்ரெயினில் ட்ராவல் பண்ணோம். இந்த வாட்டி வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா தேர்ட் கிளாஸ் ஏசியில் ட்ராவல் பண்ணோம். ரியலி சொல்கிறேன், ஒரு கம்ஃபர்டபுளான ஜேர்னியாக எங்களுக்கு இருந்தது சென்னை டு ஹைதராபாத் போகும்போது. சூப்பராக அதுக்கு ப்ரீ பிளான் பண்ணி டின்னரை பேக் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஆஸ் யூஷுவல் இட்லி அண்ட் சப்பாத்தி தான் எடுத்துக்கிட்டோம். தொட்டுக்க தக்காளி தொக்கு சூப்பராக இருந்தது. நார்மல் ஸ்லீப்பர் கிளாஸில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் தேர்ட் கிளாஸ் ஏசியில் ட்ராவல் பண்ணுறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்தது. இனிமேல் டிசைட் பண்ணிட்டோம் இப்படி தான் பிளான் பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக டின்னரை முடிச்சுட்டு தூங்கி எழுந்து பார்த்தா நம்ம ஹைதராபாத் வந்துடுச்சு. சூப்பர்டா, நம்மளோட ட்ராவல் vlog ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் முதல்ல முக்கியம் என்னது, காலையில் பிரேக்ஃபாஸ்ட். அழகாக அங்கே சுப்ரபாத் டிஃபன்ஸ் வெஜிடேரியன் அப்படின்னு நம்ம கண்ணில் பட்டுச்சு. போடா கடைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு அழகாக போய் பார்த்தா மெனுவே இவ்வளோ இருந்துச்சுங்க. எல்லா மெனுவையும் அப்படியே ஒரு வாட்டி படிச்சுட்டு கடைசியில் நம்மளோட புசு புசு பூரியை ஆர்டர் பண்ணோங்க. ரொம்ப அழகாக அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி பொட்டேட்டோ மசாலா, சட்னி எல்லாமே வச்சு கொடுத்தாங்கங்க. அப்பா சாப்பிட்டுட்டு நம்ம ஹோட்டல் இம்பீரியல் கிளாசிக் தான் புக் பண்ணியிருந்தோம். அங்கே போய் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு நம்ம டேவை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக 4 பெட் ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம், ஃபேமிலி ரூமு. கிளம்பிட்டோம். நல்லா அழகாக ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஃபர்ஸ்ட் டே சரின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத்லேருந்து ஸ்ரீசைலம் அப்படின்ற ஒரு கோவிலுக்கு தாங்க பிளான் பண்ணோம். நல்லா சூப்பராக இருந்தது. ரோட் ட்ரிப் தான் எடுத்தோம், காரில் தான் போனோம். இந்த கோவிலுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குங்க. ஸோ நைட் 9 o'clock வரைக்கும் தான் இங்கே அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் போகிறதா இருந்தால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. போயிட்டு நைட் 9 o'clock return ஆகுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அந்த ஃபாரஸ்ட் ஏரியாவை தாண்டிட்டோம்னா போதும். சரி, நாங்கள் போகும்போதே ஒரு ஆஃப்டர்நூன் ஆயிடுச்சு. எனக்கு 5 ஹவர்ஸ் ஆகும் ஹைதராபாத்லேருந்து ஸ்ரீசைலம் போகிறதுக்கு. ஸோ நல்ல ஒரு வெஜிடேரியன் லஞ்ச் பிரேக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டர்ஃப்ளை ஃபுட் வில்லேஜ் அஜிப்பூரில் இருக்குது. அங்கே போய் அவங்களோட ஃபுட்டை வந்து ரொம்ப அழகாக டேஸ்ட் பண்ணோம், சாப்பிட்டு முடித்தோம். அப்பாடான்னு ரொம்ப நல்ல திருப்தியாக இருந்ததுங்க அந்த ஃபுட்டு. ஸோ அழகாக பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ் ஃபுட்டு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ முடிச்சுட்டு திருப்பி நம்மளோட ரோட் ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த கோவிலை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் கோவில் தாங்க இருக்குது. அதாவது மல்லிகார்ஜுனர் ஸ்ரீ சைலநாதர் சிவபெருமான் அழகாக காட்சி அளிக்கிறாரு. இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஸ்ரீ பரப்பநாதர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. தாயார் வந்து பார்த்தீங்கன்னா பிரமராம்பாள் பருப்பநாயகி அப்படின்றாங்க. தலவிருட்சம் பார்த்தீங்கன்னா இங்கே மருத மரம், தீர்த்தம் வந்து பாலா நதிங்க.
கொஞ்ச நேரம் பேசாம இருங்க. ரோடு அழகா இருக்கு.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மராம்பிகை அம்பாளோட சந்நிதி வந்து 51 சக்தி பீடங்கள் மற்றும் 18 மகாசக்தி பீடங்களில் தேவியோட கழுத்து பகுதி வந்து விழுந்த பீடமாகவும் போற்றப்படுகிறதுங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரத புராணங்களிலும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. கந்த புராணத்தில் வந்து சிறீசைல காண்டம் அப்படின்ற ஒரு அத்தியாயமே இங்கே வந்து இருக்குங்க.
டேம் கேள்வி
இந்த கோவில் வந்து ரொம்ப மிக பழங்காலத்திலேயே தோன்றியதற்காக சான்றாக அமைகின்றது. இங்கே வந்து 7, 9ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் நாயன்மார்கள் தான் இந்த கோவிலை பற்றி நாயன்மார்கள் வந்து இந்த கோவிலை வந்து பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்கிறாங்கங்க. இந்த கோவிலில் வந்து ஆதிசங்கரர் வந்து இங்கே வந்ததாகவும் தனது சிவானந்த லகரி அப்படின்ற ஒரு சமஸ்கிருத நூலை வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான அம்பாளோட பக்தருங்க. இவர் வந்து அம்பிகையை வணங்கி அவரிடம் பெற்ற வாளை கொண்டுதான் இவர் எதிரிகளை அழித்து தன்னோட தர்ம ராஜ்யத்தை வந்து நிலைநாட்டினார். ஸோ அப்படிப்பட்ட அவங்களோட நினைவாக தான் இங்கே பிரம்மராம்பிகை அம்மனோட கோவிலில் உள்ள வடக்கு புற கோபுரத்தை வந்து இவர் கட்டினாருங்க. இன்னைக்கும் இது பார்த்தீங்கன்னா சிவாஜி கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அழைக்கப்படுது. அவங்க அளித்த வாள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து அழகாக பாதுகாக்கப்படுகிறதாங்க. அடுத்து நம்ம இந்த கோவிலோட அமைப்பை பற்றி பார்ப்போங்க. இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா 20 அடி உயரம் வந்து 2121 அடி நீளமுடைய கோட்டை சுவர் போன்ற திருச்சுற்று மதில்களை கொண்டுள்ளதுங்க. இந்த மதில் சுவரத்தோட வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா 4 புறத்துலையும் ஏராளமான புகைப்பட சிற்பங்கள் வந்து அழகாக வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது குதிரைகளோடது, யானைகள், ஒட்டகங்கள், போர் காட்சிகள், பார்வதி தேவியோட திருமணம், அதுக்கப்புறம் அர்ஜுனன் தவம், சந்திரவதி கதை, மார்க்கண்டேயன் கதை, தட்சனின் யாகம், சிவ தாண்டவம், கஜாசுர சம்காரம், தேவரும் அசுரரும் பாற்கடலை கடையிறது, கண்ணப்பரோட கதை, அந்த மாதிரி நிறைய பல சிற்பங்களை வந்து அழகாக வந்து கொண்டதாக கொடுக்குங்க. இந்த கோவிலோட 4 புறங்களிலையும் பார்த்தீங்கன்னா 4 கோபுரங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்குது. கிழக்கு புறத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோபுரம் வந்து கிருஷ்ணதேவராயர் வந்து கட்டினாரு. ஸோ அதனால இந்த கோபுரத்துக்கு பேரே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணதேவராயர் அப்படின்னு சொல்லிட்டு கோபுரம் அப்படின்னு அழைக்கப்படுறாங்கங்க. வடக்கு புற இந்த கோவிலோட பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. ஸோ கோவில் நல்லா சேவிச்சுட்டு அழகாக 4:30க்கு ஓப்பன் பண்ணாங்க. நல்லா சேவிச்சுட்டு ஒரு 6:30 அந்த மாதிரி வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா டேம்லாம் வந்து கலர்ஃபுல்லாக லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அழகாக பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்ததுங்க. அப்புறம் நைட் டின்னரை வந்து உடுப்பி பவனில் வந்து அழகாக நாங்கள் முடித்தோம். ஸோ இந்த ட்ரிப்பே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியாக எங்களுக்கு இருந்தது. ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா 9 o'clockக்குள்ளே இந்த ஃபாரஸ்ட் ஏரியாவையும் நாங்கள் அழகாக க்ராஸ் பண்ணிட்டோம். ஒரு 11 o'clock போய் ரூமையும் அழகாக வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோங்க. போய் நல்லா ரெஃப்ரெஷ் ஆனோம். ஸோ நல்லா தூங்கிட்டு அழகாக நெக்ஸ்ட் டே ட்ரிப்புக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். கொஞ்சம் ஃபோட்டோஸ் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா நீங்களும் மறக்காமல் இந்த ஸ்ரீசைலம் கோவிலை போய் பார்த்துட்டு வாங்கங்க. பாய்.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஹைதராபாத்தில் ஸ்ரீசைலம் எப்படி பார்க்கலாம் அப்படின்றதுக்கு மற்ற 2 நாளும் நாங்கள் என்னென்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் ஹைதராபாத்தில் அப்படின்ற கம்மிங் வீடியோஸில் வந்து போடுறேங்க. நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Take care, bye bye.